வணக்கம் நண்பர்களே, நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நேற்று வந்து பார்த்தோன்னா டிஆர்பி தரப்பில் அஃபிஷியல் கீ ஆன்சர் பிஜிடிஆர்பிக்கான கீ ஆன்சர் வந்து வெளியிடப்பட்டது. நீங்களும் வந்து ஆன்சர் பார்த்துருப்பீங்க. ஓரளவுக்கு வந்து நிறைய பேர் வந்து ப்ளஸ் ஆகிருக்கும், சிலருக்கு மைனஸ் ஆகிருக்கும். எது எப்படியா இருந்தாலும் இந்த முறை cut off marks குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. இது எப்படி ஆணித்தரமாக சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், எல்லா சப்ஜெக்ட்டுமே வந்து பார்த்தோன்னா கொஷின்ஸ் வந்து ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் இருந்தது. பட் அதுக்குள்ளே வந்து ஒரு டுஷ் வச்சு அந்த தெரிகிற ஆன்சரை கூட வந்து அவங்க திசை திருப்பிட்டாங்க. சரிங்களா? ஸோ அதால் வந்து பார்த்தோன்னா கொஷின் பேப்பர் ஈஸியாக இருக்குன்னே சொல்ல முடியாதுங்க. சரிங்களா? என்னை பொறுத்தளவு டஃப்பாக தான் இருந்தது. பார்க்குறதுக்கு தான் அது ஈஸியாக இருக்கிற மாதிரி இருந்தது. அதால் வந்து இந்த முறை வந்து நான் வந்து ப்ரைவேட் கீ பார்த்தேன், எனக்கு 100 மார்க் வந்தது. நான் ப்ரைவேட் கீ பார்த்தேன், எனக்கு 90 மார்க் வந்ததுன்னா நிச்சயம் வந்து அவங்களுக்கு அதே மார்க்கு இப்போ இருக்காது. ஓகேங்களா? ஏன்னா நான் ஆணித்தரமான சொல்கிறேன்னா, அதாவது ப்ரைவேட் கீழே சொல்கிற ஒரு ஆன்சரு வேறையாக இருக்கும், இப்போ கவர்மெண்ட்டு கொடுத்துக்கிறது ஒரு ஆன்சரு வேறையாக இருக்கும். சரிங்களா? ஸோ அதால் வந்து ஒரு 100 மார்க் எடுத்திருந்தவங்களாக இருந்தால் கண்டிப்பாக இப்போ ஒரு 10 மார்க் குறைஞ்சி ஒரு 90 மார்க்கில் இருப்பாங்க. சரிங்களா? ஒரு 90 மார்க் எடுத்தவங்களாக இருப்பாங்க. அவங்க வந்து கண்டிப்பாக அந்த கீக்கு அப்புறம் ஒரு 80 மார்க்காக வந்திருக்கும். என்னை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலே வந்து பார்த்திங்கன்னா 90 மார்க்குக்கு தான் வரும். சரிங்களா? ஜென்ரலே வந்து 90 மார்க்குக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு டஃப்பு தான் எல்லா மேஜர்ஸுமே சொல்கிறேங்க. இது not only botany மட்டும், எல்லா மேஜர்ஸுமே நிச்சயம் வந்து கொஷின் பேப்பர் டஃப்பு தான். ஓகேங்களா? அதால் வந்து cut off marks இந்த முறை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜென்ரல் அப்படியே போனால் கூட ஒரு 98, 102 இந்த லெவலில் தான் இருக்கும் எல்லா மேஜருமே. ஓகேங்களா? இதில் வந்து குறிப்பாக எஸ்சி எஸ்சிஏ அப்படின்னு சொல்லும் போது நிச்சயம் வந்து அந்த ஜஸ்ட்டு பாஸ் மார்க் மட்டும் இருந்தாவே வாய்ப்புகள் இருக்குது. ஒரு 70, 72, 68க்கு மேலே இருந்தாவே வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து மினிமம் மார்க்ஸ் வந்து 68 தான். அடுத்து ஒரு எஸ்டியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா 40% நிச்சயம் 60 மார்க்கு, 60 ப்ளஸில் இருந்தாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. எனவே கொஷின் ஈஸியாக இருக்கிற மாதிரியே வந்து டஃப்பாக கொடுத்துட்டாங்க, அதுதான் உண்மை. சரிங்களா? நீங்கள் வந்து ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப மகிழ்ச்சி அடையாதீங்க. இப்போ கீக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிச்சயம் உங்களது வந்து மார்க் வந்து குறைஞ்சிருக்கும் அப்படின்ற மாதிரி இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே நண்பர்களே, நீங்கள் சரியாக ஆன்சர் கீ பாருங்கள். அதே மாதிரி ஏதாவது தவறு இருந்தால் நிச்சயம் நீங்கள் ப்ரூஃபோடு நீங்கள் டிஆர்பிக்கு பிஜிடிஆர்பிக்கு அமுச்சு விடுங்க. அது கண்டிப்பாக சரியான முறையில் அந்த ஆன்சர் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து மார்க்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நான் பதிவு பண்ணிக்கிறேன். அதேமாதிரி போன டிஆர்பியில் 6 to 7 questions வந்து தவறாக இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து அதுக்கு மார்க்கு கொடுத்துட்டாங்க, ஸ்டார் போட்டு கிரேஸ் மார்க் கொடுத்துட்டாங்க. ஆனால் இந்த முறை வந்து கொஷின்ஸ்லாம் வந்து பார்த்தோன்னா கேர்ஃபுல்லாக தான் எடுத்திருக்காங்க. எனக்கு தெரிந்து ஏதோ தமிழ் மேஜரில் மட்டும் ஒரு கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தவறாக இருப்பதாக ஒரு யூடியூப் சேனலில் பார்த்தேன். அது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. ஸோ அதுவும் வந்து சரியாகும் பட்சத்தில் அவங்களுக்கு ஒரு மார்க்கு ப்ளஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி வந்து கொஷின் பேப்பர்லாம் எந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் எல்லாம் வந்து சரியாக தான் இருந்தது அப்படின்ற மாதிரி என்னுடைய கண்ணோட்டத்தில் நான் சொல்கிறேன். இந்த எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் மார்க்கு கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிறது முழுக்க முழுக்க வரலாம் அப்படின்ற மாதிரி தான். முன்ன பின்ன 2 கொஷின்ஸ் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி சேமாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி இந்த பதிவு மூலியமாக நான் வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.